ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, நாம் தந்திர சக்கரங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஓரொரு ராசிக்கான தந்திர சக்கரங்களை பதிவீடு செய்து வருகிறோம். சென்ற பதிவுகளிலே சக்கர வழிபாடு, சக்கரங்களை எழுதும் முறை, அதை பூஜை செய்கின்ற முறை எல்லாவற்றையும் பார்த்து அநேக ராசிக்காரர்கள் என்னுடைய ராசிக்கும் இதை எழுதி இந்த பதிவீடு செய்து எனக்கும் பயன்படுமாக செய்யுங்களப்பா என்று சொன்னார்கள். இந்த இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கானது. பொதுவாகவே தந்திர சக்கரங்கள் எளிமையான முறையில அனைவரும் பயன்படுத்தக்கூடிய பனிரெண்டு ராசிக்கான எண் சக்கரங்களை நாம் சொல்லி வருகிறோம். நல்ல முறையில வேலை செய்யக்கூடிய சக்கரங்கள் இது. காரியம், செம்பு, வெள்ளி போன்ற தகடுகளிலே எழுதலாம். அந்த அந்த சக்கரங்களை பஞ்சலோக தகடுகளிலே எழுதினால் முழு வெற்றி பெறும். அதுபோல தகடுகளிலே எழுத பஞ்சலோகத்தில் செய்த எழுத்தாணி கொண்டு எழுத வேண்டும். அப்பொழுதுதான் நன்கு அந்த சக்கரம் வேலை செய்யும். இரும்பு ஆணி பயன்படுத்தவே கூடாது. பஞ்சலோகம் என்பது தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, ஈயம் சேர்ந்த கலவையாகும். நாம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த பனிரெண்டு ராசிக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது முதலிய நவக்கோள்களுக்கும் உரிய சக்கரங்களையும் அதனை பூஜை செய்து அணிகின்ற முறைகளை பற்றியும் கண்டு வருகிறோம். பொதுவாக இதை அமாவாசை நாளிலே எழுதி கொள்ளலாம். தகட்டின் மீது வாசனை திரவியம் தடவ வேண்டும். ஜவ்வாது, அரகஜா போன்ற வாசனை திரவியங்களை நாம் தடவி வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கானது. அதிகார தகுதி கொண்ட சிம்ம ராசியினருக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை மணி ஆறு மணி முதல் ஏழு மணிக்குரிய சூரிய ஓரையிலே செம்பு தகட்டிலே அல்லது தங்க தகட்டிலே எழுதி தாமரை மலர் வைத்து பாபாவுடைய பாதங்களிலே வைத்து தூப தீபம் வைத்து சூரியனை சூரிய பகவானை வணங்கி கட்டிக்கொள்ளலாம். இதோ இந்த காணொலியிலே இந்த சக்கரத்தை காண்டு வருகிறீர்கள். இது போல என்னென்ன எழுத்து எழுதியிருக்கிறதோ அது போல நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். பாபாவுடைய பாதங்களிலே இந்த தகட்டை வைத்து சூரிய பகவானின் சக்தி கொண்ட இந்த எண் சக்கரத்தை அணிய எதிலும் வெற்றி உண்டு. அரசியல் ஆதாயம் கூடும். தொழில் பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். ராஜ வாழ்க்கை உண்டாகும். தலைமை பதவி வந்தடையும். இதற்கான மந்திரம் ஓம் கிரீம் ஆதித்யாய நமக என்று சொல்லி நூற்றி எட்டு முறை உரு ஜெபித்து அணிய அல்லது உங்கள் கல்லாப்பட்டியிலோ அல்லது தொழிற்சாலையிலோ உங்கள் அலுவலகத்தில் வைத்துக் கொண்டால் எதிலும் வெற்றி கிடைக்கும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி ராசிக்கான சிம்ம ராசிக்கான உங்கள் அன்பர்கள் இருந்தால் அவர்களுக்கும் இதை அனுப்பி அவர்களும் பயன்படும்படி செய்யும். நீங்கள் செய்தால் அவர்கள் பயனடைவார்கள். இதுபோல மற்ற ராசிக்காரர்களும் அப்பா எனக்கும் இந்த ராசி சக்கரம் எனக்கு வேண்டும் என்று சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். உங்களுக்கான உங்கள் ராசிக்கான அந்த சக்கரத்தை எழுதி பதிவீடு செய்து நீங்களும் பயன்பெற நான் உதவுகிறேன். ஒருவேளை உங்களால் இந்த சக்கரத்தை வரைய இயலவில்லை, நேரமில்லை என்று சொன்னால் உங்களுக்காக அடியன் செய்து உங்கள் விலாசத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.